மனசு சரியில்லை அப்படின்றவங்க உடனே திருவண்ணாமலை போய் உட்கார்ந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வழக்கத்துல இருக்கு. இதை தாண்டி திருவண்ணாமலையில வேற யாரெல்லாம் போகலாம், அதனுடைய பவர் என்ன?
திருவண்ணாமலைக்கு பொதுவாக வந்துங்க பயங்கரமான கூட்டம், எல்லாம் கதைகள் போயிட்டு இருக்குது. எந்த சாமிகிட்ட போய் நிற்க முடியல, சாமி கும்பிட முடியல.
பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறதை தாண்டி இப்போ வந்து அமாவாசை அன்னைக்கு கூட அங்க கூட்டம் வந்து அலை மோதுது. அஹ் திருவண்ணாமலையில வேற என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கு?
அப்போ பௌர்ணமிக்கு தான் ஃபேமஸ், ஜே ஜேன்னு கூட்டம்.
ம்ஹும்.
எல்லா இடத்துலையும் சுடுகாடாக இருக்குது. அப்போ நான் என்ன எனக்கு தோணுது அப்படின்னா, அது நான் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா எல்லாருமே ஜெயிக்க முடியாது. எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக போய் அந்த அலங்காரம் இருக்கிற அன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா உங்களை அழகாக உள்ளே கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சு நிற்க வச்சு பல பேர்த்த.
ம்.
பௌர்ணமிக்கு நேர் ஆப்போசிட் ஆப்போசிட் என்ன அமாவாசையை நான் போய் நான் விஷயம் தெரியுது.
அமாவாசை.
நான் விளையாட்டாக ஆரம்பித்தது உண்மையிலேயே அமாவாசை சக்தி வாய்ந்தது அப்படின்னு நான் உணர ஆரம்பிக்கிறேன். ஒரு சித்தரை நான் சந்தித்தேன். இப்போ பார்க்கவங்க எல்லாமே ஒரு ஜடாமுடி வச்சுட்டு, துண்ணூறு வச்சுட்டு, இடையில பிளாக் பண்ணி அதெல்லாம் சித்தர் கிடையாது. நான் பார்த்த சித்தர் பணத்துக்கு ஆசைப்படாத ஆள், ட்ரெஸ்ஸே இருக்காது, ஒரு கோமணம் மட்டும்தான் இருக்கும்.
ம்ஹும்.
இப்போ நீங்கள் திருவண்ணாமலையில் பார்க்குற எல்லாமே ஒரு துண்ணூறு வச்சாவே காசு அப்படின்னு ஆக்கி ஆயிட்டாங்க.
ம் ம். IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். நம் மனசுல எழக்கூடிய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த பல்வேறு தேடல்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் நடிகர், திரைப்பட இயக்குனர், ஜோதிடர் திரு Ponmudi அவர்கள். அவரை வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போறோம். ஆன்மீகம் சார்ந்த தேடல்கள் அப்படிங்கிறது என்னைக்குமே முடிவடையாது, ஜோதிடமும் அப்படிதான்.
கண்டிப்பா
சென்ற நிகழ்ச்சியில நீங்க திருவண்ணாமலை ஆஹ் கோவிலை பத்தி நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் கொடுத்திருந்தீங்க. சில விஷயங்கள் எங்களுக்கு தெரிஞ்சாலும் சில விஷயங்கள் எங்களுக்கு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். அதை சார்ந்து நிறைய பேர் வந்து திருவண்ணாமலைக்கு சென்று வழிபட்டுட்டு வராங்க.
கண்டிப்பா.
பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறதை தாண்டி இப்போ வந்து அமாவாசை அன்னைக்கு கூட அங்க கூட்டம் வந்து அலை மோதுது. அஹ் திருவண்ணாமலையில வேற என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கு? எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, அஹ் மனசு சரியில்லை அப்படின்றவங்க உடனே திருவண்ணாமலை போய் உட்கார்ந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வழக்கத்துல இருக்கு. இதை தாண்டி திருவண்ணாமலையில வேற யாரெல்லாம் போகலாம், அதனுடைய பவர் என்ன?
திருவண்ணாமலைக்கு பொதுவாக வந்துங்க நானும் வந்து பௌர்ணமி காலத்தில் தான் போனது உண்டு.
ம்.
ஆரம்ப காலத்தில் கூட்டிகிட்டு போனாங்க. பயங்கரமான கூட்டம், ஜே ஜேன்னு நான் போய் நின்னா அப்படியே அள்ளிட்டு போகுது. எல்லாம் எல்லாம் கதைகள் போயிட்டு இருக்குது.
ம்.
எந்த சாமிகிட்ட போய் நிற்க முடியல, சாமி கும்பிட முடியல. ரொம்ப இதாகிட்டேன். அது அடுத்த மாதம் நான் போகலை.
ம்.
அப்போ அதுக்கு அடுத்த மாதம் கூப்பிட்றாங்க, வா வண்டி வா, வண்டிக்கு வா, வண்டியில் கூப்பிட்றாங்க. ஃப்ரீயாக போயிட்டு ஏறி உக்காந்தா போதும், கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ பௌர்ணமிக்கு தான் ஃபேமஸ், ஜே ஜேன்னு கூட்டம்.
ம்ஹும்.
அப்போது நான் என்ன பண்ணுறேன், ஒரு நாள் எனக்கு அந்த வழியாக அது ஒரு ட்ரிப்பு போகும்போது என்ன ஆகுதுன்னா, எல்லா இடத்துலையும் சுடுகாடாக இருக்குது.
ஓ!
யமலிங்கத்துலேயும் சுடுகாடு, இந்த லிங்கத்துலேயும் எல்லாமே நிறைய இடத்துல கடைசி ஈசா லிங்கத்துலேயும் சுடுகாடு தான் ஆப்போசிட் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அப்போ நான் என்ன எனக்கு தோணுது அப்படின்னா, நானும் மெடிடேஷன் நிறைய பண்ணுவேன். காலையில் எழுந்திரிச்சோன்னா என்ன பண்ணுவேன்னா, டெய்லி திருவண்ணாமலையில் போய் சாமி கும்பிட்டு வருவேன்.
ஓ!
மெடிடேஷன் கண்ணை மூடி போய் நான் என்ன கடைசியாக பார்த்தேனோ அதை போய் பார்ப்பேன்.
ம். கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு. ம்.
சில டைமில் புதுசாக கூட வரும்.
ம்.
புதுசாக வந்து அது அலங்காரமே மாறும்.
ஓ!
அது நான் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா எல்லாருமே இதை ஜெயிக்க முடியாது.
ம்ஹ்ம்.
நீங்கள் ஒரு நாள் நீங்கள் எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக போய் அந்த அலங்காரம் இருக்கிற அன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா உங்களை அழகாக உள்ளே கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சிடும்.
ம்.
நிற்க வச்சு பல பேர்த்த.
ஓ!
அப்படி என்ன என்ன பண்ணி இருக்குதுன்னா, நான் அப்படி நிற்கும்போது இது ஏன் நான் கூட்டத்தில் போய் நான் மாட்டக்கூடாது, எனக்கு ஒரு புது வழிமுறை வேணும் அப்படிங்கும்போது பௌர்ணமிக்கு நேர் ஆப்போசிட் ஆப்போசிட் என்னன்னா அமாவாசையை நான் ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுத்து என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறேன், அமாவாசைக்கு போகலான்ட்டு இருக்காங்க.
அமாவாசை.
லூசாடா நீ, அமாவாசை அன்னைக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, நாம் மூணு பேர் மட்டும்தான் போவோம் ஆமாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணாங்க.
ம். இருட்டா வேற இருக்கும். ம்.
இல்லை போய் தான் பார்ப்போம். அப்போ நான் சொன்ன வார்த்தைக்காக சரி வாங்க, என் கூட வந்தவர் அமாவாசையிலே பிறந்தவர், நீங்கள் போனால் மட்டும்தான் அமாவாசைக்கு அப்படின்னு சொல்லி அவரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போவேன்.
ம்ஹ்ம். ம்.
எனக்கு ஒரு கம்பெனிக்காக கூட்டிகிட்டு போவேன். போய் நான் விஷயம் தெரியுது, நான் விளையாட்டாக ஆரம்பித்தது உண்மையிலேயே அமாவாசை சக்தி வாய்ந்தது அப்படின்னு நான் உணர ஆரம்பிக்கிறேன்.
ம்.
அப்போ நிறைய நிறைய சித்தர்கள் தூரத்தில் க அகப்படுவாங்க.
ம்ஹ்ம்.
நாங்கள் போன காலம் லைட்டெல்லாம் கிடையாது, இப்போ இருக்க திருவண்ணாமலை கிடையாது. நான் சொல்கிற பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் அனு அனுபவ ரீதியாக அதைய கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும், பாம்பெல்லாம் போகும்.
ஓகே. ம்ஹ்ம்.
இப்போ ஒரு நாள் திடீர்னு எனக்கு ஒரு அகமுடி கோயில்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ஒரு சித்தரை நான் சந்திச்சு எனக்கு ஒரு பொருள் கொடுத்தாங்க, ஒரு காப்பு ஒன்று கொடுத்தாங்க.
ம்ஹ்ஹ்ம். ம்.
அந்த காப்பு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில், சினிமாலேயே பெரிய வெற்றி, நான் போகிற இடமெல்லாம் எனக்கு நல்ல பேச்சு வந்தது.
ஓ!
நான் திக்கி திக்கி பேசக்கூடிய ஆள், ரொம்ப திக்கக்கூடிய ஆள், ஃப்ளோவை பேசக்கூடிய சூழல் ஏற்பட்டது.
ம்ஹ்ம்.
இப்போ அந்த ஒரு சித்தரை நான் சந்தித்தேன்.
ம்.
இப்போ பார்க்கவங்க எல்லாமே ஒரு ஜடாமுடி வச்சுட்டு, துண்ணூறு வச்சுட்டு, இடையில பிளாக் பண்ணி ப அதெல்லாம் சித்தர் கிடையாது. நான் பார்த்த சித்தர் காசு வாங்க மாட்டான், தூக்கி வீசக்கூடிய ஆள், பணத்துக்கு ஆசைப்படாத ஆள், ட்ரெஸ்ஸுக்கு ஆசைப்படாத ஆள்.
ம்.
ட்ரெஸ்ஸே இருக்காது, ஒரு கோமணம் மட்டும்தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
இப்போ நீங்கள் திருவண்ணாமலையில் பார்க்குற எல்லாமே ஒரு துண்ணூறு வச்சாவே காசு அப்படின்னு ஆக்கி ஆயிட்டாங்க.
ம், ம், ம்.
அந்த அளவுக்கு நான் அமாவாசை கூட்டமே இல்லாத ஆள், நான் வெறும் மூணு பேர் நிற்கிற ஆள்.
ம்.
என்னோடய அனுபவத்தை பேட்டி கொடுத்து இதே மாதிரி ஒரு சேனலை கொடுத்து அது ரொம்ப பேசப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஜே ஜேன்னு திருவண்ணாமலைக்கு கூட்டம் வர ஆரம்பிச்சது.
ம், ம். ம்.
நிறைய பேர் மாற்றம் அடைஞ்சிருக்காங்க.
ம், ம்.
என்கிட்டயே கை கொடுத்துட்டு போவாங்க, நீங்கள் சொல்லி தான் நான் வந்தேன், எனக்கு இப்போ லைஃப் சேஞ்ச் ஆகிடுது.
ம்.
இடையில நான் வந்து விட்டுட்டேன் ஒரு மூணு மாதம், மறுபடியும் டவுன் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ மறுபடியும் வரேன். திருவண்ணாமலையோட சக்தி உண்மையிலேயே அமாவாசைக்கு பவர்ஃபுல்லான ஒரு இடம்.
அந்த கிரிவலம் வந்து அமாவாசை அன்னைக்கு நடக்கும்போது எப்படி சார் இருக்கும்? அது சேஃப்டியா இருக்குமா?
பயங்கர சேஃப்டி, லைட்டெல்லாம் இருக்கும்,
சேஃப்டி. ஆ. ம்ஹும்.
போலீஸ் நிறைய இருப்பாங்க, கடைகள் இருக்குது.
ம், ம்.
அமாவாசைக்கு ஜே ஜேன்னு நம்மளுக்கு நம்ம இதை விட தெலுங்கு பீப்புள் அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்ஹும்.
அமாவாசை நம்ம ஆட்களும் வராங்க, ஆனால் அதிகமாக தெலுங்கு பீப்புள் தான் வராங்க.
ம். ஓகே. ஸோ திருவண்ணாமலைக்கு ஒரு சிறப்பான சக்தி அப்படின்னா, இப்போ சில பேருக்கு அஹ், நிறைய பிரச்சனை இருக்கும் சார், அது வந்து தீர்க்கவே முடியாது. ஜாதகத்துலயும் சரி, ஜோ நிறைய பார்த்திருப்பாங்க, தீர்க்கவே முடியாது, நான் போய் உட்கார்ந்துடுறேன் அப்படின்னு சொல்லி போறவங்களெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. வீட்டுல சொல்லிக்காம கொல்லிக்காம எல்லாம் போய் உட்கார்ந்துருக்காங்க.
அது வந்துங்க டைம் இருக்குது.
இது ம்.
இப்போ நான் சந்திச்சவங்கள நான் விடிகால நாலு மணிக்கு போய் சுத்த போவேன், பிரயோஜனம் இல்லைங்க.
ம். ம்.
ஜாமத்தில் கால் வலிக்க, கண் சொருக, அப்படியே கண் வலிக்க, இல்லை புடைக்க,
ம்ஹும். ம். ம்.
நெஞ்சு கதவை அடை, கண் பார்த்தோன்னா நான் பலமுறை அழுது அழுது அந்த மலையை பார்த்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல நான் நந்திக்கிட்டு நின்று அழுவேன்.
அடைக்கும் அப்படியே. ம். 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 ம்.
என்னை அறியாமல் வரணும். அழுகுன்னா நான் போய் வேணும்னே க அழுகக்கூடாது. என்னை அறியாமல் என்னோட சூழல், என்னை சுற்றி நடக்கக்கூடிய சூழல், சில பேர் பார்த்தோன்னே கண்ணில் கடகடன்னு தண்ணி வந்துங்களா, அப்பாவையோ அம்மாவையோ இல்லை மாமனையோ யாரோ பார்க்கும்போது கடகடன் ஃப்ரெண்டு, ஒரு நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அது மாதிரி நீங்கள் அதை நினைக்கும் போது அங்கே வேலை செய்யும்.
ம். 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 ஆ. ஆமா. ம். ம்.
நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டு நல்லா ஃபோன் பண்ணி வீடியோ கால் எடுத்துட்டு ஊரெல்லாம் பேசி அடுத்தவனை ஏமாற்றி அடுத்தவன் பொழப்பை கெடுத்து அடுத்தவன் சொத்தை இது பண்ணி அடுத்தவன் பணத்தை இதெல்லாம் பண்ணிட்டு போய் நின்னா அது நடக்காது. இங்கே இல்லைங்க, இமயமலைக்கே போனாலும் நடக்காது. இப்போ திருப்பதியில் நடந்து போயிட்டு இருக்கும்போது மரம் வந்து உடஞ்சி ஒரு ஆள் மேலேயே விழுந்துருச்சு.
ம். ம்.
நியூஸ் போயிட்டு இருக்கு, இன்றைய நியூஸ்.
ம். ம். ம்.
அது தோஷம். நான் சொல்லுவேன், தலைக்கு ஆபத்து, தலைக்கு ஆபத்துன்னு சில நட்சத்திரங்கள் இருக்கு.
ம். ம்.
நீ கீழே குமியை விட மேலே பாருங்க.
ம். ம்.
அப்போ நீ மேலே பார்க்கலன்னா நீ போற இடத்துல நீ கோயிலுக்கு போயிட்டா, நீ போய் அங்கே உண்டியில பணம் போட்டா விட்டுருமா? வாது உடையும், தேங்காய் உழுவும், மாங்காய் உழுவும், என்ன வேணாலும் உழுவும் தலை மேலே. அது ஆபத்து. அந்த ஆபத்தெல்லாம் நாட்டுக்கு வரும்போது அதே மாதிரி ஒவ்வொரு மலைகளும் இருக்குது.
ம்.
மலையை இடிச்சு க வெட்டுனாவோ இல்லை மலை மலையை வந்து சுத்தம் இல்லாமல் பண்ணாலோ அப்பவும் ஊருக்கு ஆபத்து, நாட்டுக்கு ஆபத்து உண்டு.
ம். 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 ம்.
அப்படி திருவண்ணாமலைக்கு ஒரு பெரிய சக்தி உண்டு.
ம்.
அந்த சக்தி வந்து நீ மலையே போய் கும்பிடணும், வெறும் மலையை.
ம்.
கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டதுனால மலை சுற்றியாச்சுன்னு நினச்சிடக்கூடாது.
ம், ம்.
திருவண்ணாமலையை சுற்றி கால் வலிக்க நின்று கும்பிடும்போது எங்கெல்லாம் நந்தி தெரியுதோ அந்த நந்திக்கு நேராக நின்று கும்பிடணும்.
ம். ஓ.
எத்தனை நந்தி இருக்குதோ நந்தி வ ம மலையை பார்த்து நிற்கும்.
ம், ம்.
ஆனால் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நான் பல பேர்த்த பார்த்துருக்கேன், கடகடன்னு போயிடுவாங்க.
ம், ம்.
நந்தி முன்னாடி நின்று அந்த அந்த மலையை பார்த்து கும்பிடணும்.
ம், ம்.
அப்படி கும்பிட்டவங்க நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
இங்கே திருவண்ணாமலையே சக்தி உண்டானது. அதை வச்சுதான் நான் அமாவாசை ஜெயிக்கும்.
ம், ம். ம்ஹ்ம்.
அமாவாசையில் ஏன் ஜெயிச்சதுக்கு காரணம் என்னென்னா, ஜெயிச்சது இப்பவும் பயங்கரமான கூட்டம் வரும், இன்னும் பயங்கரமாக வரும்.
ம். ம், ம்.
எப்படி அம்மா பௌர்ணமிக்கு கூட்டம் வந்ததோ அந்த ஈக்குவலான கூட்டம் இப்போ வர ஆரம்பிச்சிருக்குது.
ம், ம்.
ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் நின்று கும்பிட வேண்டிய சூழல் ஏற்பட்டு, நான் ரெண்டு நிமிஷத்தில் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வரக்கூடிய காலம் நான் பார்த்தது உண்டு.
ம், ம்.
இப்போ ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் நின்று நானே கும்பிட்டுட்டு இருக்கேன்.
ம், ம்.
அப்போ நான் சந்தோஷம், ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் நான் இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, அதுக்கு மின்னத்து நாள் போக ஆரம்பிச்சிட்டேன்.
ஓ!
அமாவாசைக்கு மின்னத்து நாள் காலியாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஒரு தடவை ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நான் கண்டுபிடிச்சி அங்கே போயிட்டுருக்கேன்.
ம். இப்ப அந்த பிரகாரம் சுத்துறோம். ஏதாவது குறிப்பிட்ட இடத்துல ரொம்ப சக்தி அதிகமா இருக்கும் அப்படின்னு நீங்க நிறைய முறை போயிருப்பீங்க. ஆ ஒன்பது லிங்கங்கள் இருக்கு. குறிப்பிட்ட ஒரு இடத்துல இப்ப நீங்க சித்தரை பார்த்தீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது இடம் இருக்கா?
நந்தி இருக்கிற இடம் தான் எல்லா இடத்துலையுமே வைப்ரஸ் இருக்குது.
நந்தி இருக்கிற எல்லா இடமுமே. ம்.
அதுவும் இல்லாமல் லிங்கத்திலேயே இப்போ குபேரலிங்கம் மிதுன ராசிக்காரங்களுக்கு, யமலிங்கம் கடகராசி, இப்படியெல்லாம் ஒவ்வொரு ராசியும் அங்கேயே போட்டிருப்பாங்க.
ம். ம்.
அந்த ராசிக்காரங்க சம்மந்தப்பட்ட இப்போ சந்திரலிங்கம் ரிஷப ராசிக்கு நல்லது.
ம், ம்.
சந்திரலிங்கம் வந்து கடைசியாக ஏழாவது ஆறாவதோ வந்து நிற்கும். அங்கே விடிகாலையில் போய் சேருவோம். அங்கே விடிகாலையில் பன்னெண்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்ஹ்ம்.
நினச்ச நேரத்தில் போய் இப்போ ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒரு ரெண்டு மணிக்குள்ள முடிச்சு வந்து படுத்து தூங்கினா அவ்வளோ வேஸ்ட்.
வேஸ்ட்.
ஜாமத்தில் கிளம்பி பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பன்னெண்டு மணிக்கு எங்கே இருந்தாலும் யாரோ ஒருத்தர் வந்து சங்கு ஊதுவாங்க.
ம். ம்ஹ்ம்.
நான் பல முறை பார்த்துருக்கேன், யாரோ ஒருத்தர் வந்து ஊதிடுவாங்க. இப்படி பல முறை பார்த்துருக்கேன். பன்னெண்டு மணிக்கு ஊதும்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது.
ம். நந்தி இருக்கிற எல்லா இடத்துலயுமே நின்னு நம்ம மனமுருக வேண்டும் போது அது ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொன்னீங்க. திருவண்ணாமலையில வேற சில இடங்கள்லாம் நீங்க போயிருக்கீங்க சார். அது அத பத்தி சொல்லுங்களேன்.
இப்போ என்னென்னா கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
ம், ம்.
இப்போ நாமளும் அப்டேட் ஆகணுமில்ல.
ஆமா.
அதனால் நான் என்ன பண்ணேன், வழக்கு இதுக்கு முன்னாடி போனது தான் பருவத மலைக்கு போய போனேன்.
ம், ம்.
அது இன்னும் பயங்கர சக்தி வாய்ந்தது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடப்பாறையில் தான் நீங்கள் ஆகணும்.
ம்ஹ்ம். அப்படியா?
ஆணி தான் ஆணி அடித்து வச்சுருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அது மாதிரியே ஏறி நாமளே பூஜை பண்ணலாம்
ஓ!
லிங்கத்தை. அதுக்கு கீழே வனதேவதை இருக்குது.
ம்ஹ்ம்.
ஒரு பெரிய தோஷம் உள்ளவங்க, எப்பேற்பட்ட தோஷம், அது புத்து புத்தும் இருக்குது, ஜீவனும் இருக்காங்க.
ம். ம்ஹும்.
நான் போய் பார்த்தேன். சில பேர்த்துக்கு கூட்டிகிட்டு போய் நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, அமாவாசைக்கு முடிக்க முன்னத்த நாளே போயிட்டு அந்த இடத்துக்கு போய் கும்பிட்டு என்னை நம்பி வராங்கல்ல, ஜாதகம் நான் ஜாதகம் பார்த்தது மட்டும் இல்லாமல் அவங்கள ஃபாலோ பண்ணி எந்தெந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் நான் கும்பிட வைக்கிறேன்.
ம். ம்ஹும். ம். ம், ம், ம்.
சில பேர்த்துக்கு நடக்கலைங்காங்க, முழுசாவே எதுவுமே நடக்கலை, எல்லா ஜோசிக்காரும் பார்க்குறோம், பெரிய பெரிய ஆளுகளை பார்த்தோம், எதுவுமே நடக்கலை.
ம்.
அது மிகப்பெரிய கட்டு தோஷமாக இருக்கும்.
ஓ.
ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் அடங்கியிருந்தால் காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க.
ம். ம்ஹும்.
அது எப்பேற்பட்ட ஜாதகம் பார்த்தாலும் எத்தனை கோயிலுக்கு போனாலும் உடையாது.
ம். ஓ.
அப்படி காட்டு வனதேவதை இருக்கிற இடத்துக்கு போகணும்.
ம்ஹும்.
அப்போ நான் தேடும்போது இது கிடைச்சது. பருவதமலைக்கு பௌர்ணமி காலத்தில் போகலாம், மேலே மலை மேலே போகலாம்.
ம்ஹும்.
அமாவாசை காலத்தில் இந்த வனதேவதைக்கு போய் கும்பிடலாம்.
ம்.
அமாவாசை காலகட்டத்தில்
ஓகே. ஸோ அந்த கட்டு தோஷம் அப்படின்னா என்ன சார்? அது உடைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சில தோஷங்கள்லாம் என்ன நீங்க சொன்ன மாதிரி பரிகாரம் பண்ணா கூட அது இது இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ரெண்டு க திருமணம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, களத்திர தோஷம்லாம் இருக்கு, இந்த வாழை மரம் வெட்டுறது, இந்த மாதிரியான பரிகாரம் பண்ணா கூட அவங்களுக்கு ரெண்டு திருமணம் வந்து கண்டிப்பா நடந்தே தீருது. இல்லைன்னா திருமணம் சக்சஸ் ஆகாம போயிடுது. இதுக்கு வந்து தீர்வு ஆஹ்
கல்யாணமே நடக்காமல் போயிடும். கடைசி வரைக்கும் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு கல்யாணம் நடக்காமல் போனவங்களாம் இருக்காங்க.
ம். அது சொல்லும் போது பயமுறுத்துற மாதிரியே இருக்கும் சார்.
பெரிய பெரிய
அப்ப யாருதான் நம்ம கரெக்டான பார்ட்னரை சூஸ் பண்றது, இல்ல இந்த திருமண வாழ்க்கையாவது நல்லா இருக்குமான்ற ஒரு பயம் இருக்கும்.
ஆ பொதுவாக ரெண்டாம் இடத்துல ராகு
ம்.
கேது உட்காந்து, ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ ராகு கேது உட்காந்து, லக்னம் மட்டும் வெளியில் போய் மாட்டி
ம். ம். ம்.
இருந்ததுன்னா எந்த சூழ்நிலையும் வாயால் அவங்களுக்கு பிரச்சனை வந்து தோஷம் பெற்று சண்டை வந்து அஞ்சு நிமிஷத்துலேயே சண்டை கட்டி நீயும் நானும் வாழ்க்கையிலேயே சந்திக்கவே கூடாது, இதான் கடைசி சந்திப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி வாயாலேயே சொல்ல வச்சு அவங்கெல்லாம் ரொம்ப கடுமையான ஒரு ஏழு எட்டு இடத்துக்கு போகணும்.
ம். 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 அந்த அளவுக்கு போயிடும். ஓ.
நான் கண்டுபிடிச்சது சொல்லலாம்.
ம்.
எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, மூணு நாடு இருக்குது, சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு.
ம்.
இந்த மூணு நாட்டிலையும் ராகு சம்பந்தப்பட்ட கோயில்கள் நிறைய இருக்கும், சனி சம்பந்தப்பட்ட கோயில் நிறைய இருக்கும்.
ம். ம்.
பாண்டிய நாட்டில் ஒருத்தன் பிறந்து சேர நாட்டில் போய் கும்பிடணும்,
ஓ.
சேர நாட்டில் பிறந்து சோழ நாட்டில் போய் கும்பிடணும்.
சோழ நாட்டுல. ம்.
இப்படி மாற்றி கும்பிடும்போது தான் அவனுக்கு தோஷம் உடையும்.
ஓ.
அப்புறம் சொல்லுவான், நான் அங்கே போனதுனால தான் எனக்கு மிகப்பெரிய மாற்றம் வந்தது, என்னோடய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வந்தது, எனக்கு மிகப்பெரிய தொழில் மாற்றம் வந்தது.
ம். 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 ம்.
இப்படி ஒரு நான் இந்த மாதிரி இடங்கள் நான் பிடிச்சி வச்சிருக்கேன்.
ஓகே.
ஒரு ஏழு எட்டு இடம் பிடிச்சி வச்சிருக்கேன்.
ம். ம்.
என்னோடய கிளைண்ட்டை நான் நான் ஜோசியம் ஜெயிக்கணும்னா எப்படி இதை வந்து நான் வெற்றி அடைய
ம். ம். ம்.
ம்ஹ்ம்.
ஒரு தோஷத்தை உடைக்கணும் நீங்கள் சொன்னீங்களே, ஒரு தோஷம் உடையவே மாட்டேங்குது, எப்படி உடைக்க முடியும்னா தாராளமாக உடைக்கலாம் ஏழு எட்டு மாதத்துக்குள்ள.
ஆமா. ஆமா. ம். ஏழு, எட்டு மாசத்துல.
ஏழு நாளில் ஒருத்தன் உடைக்கணும்னு சொன்னால் அது பொய்.
ம்ஹ்ஹ்ம்.
ஏழு எட்டு மாதம் நீங்கள் போய் நின்று கும்பிடும்போது தான் அது நடக்கும்.
ஜாதகத்துல அதுக்கு வழி இல்லன்னாலுமே
வழி உண்டு. சொன்னவனோட விதியில் வந்து மதியால் வெல்லணும். இப்போ ஏன் நான் வந்து மதியால் வெல்லக்கூடிய சக்தி இருந்தால் மட்டும்தான் உங்கள் விதியை நான் மாற்ற முடியும்.
ம், ம். ம், ம், ம்.
அப்போ அந்த விதியை மாற்றக்கூடிய வல்லமை தேடி கண்டுபிடிக்கணும்.
ம்.
எங்கள் அப்பா அம்மாயோ இல்லை என்ன மாதிரியோ ஆட்கள் இருப்பாங்க. அதுக்கு பணத்துக்கு ஆசைப்படக்கூடிய ஆளாக இருக்கும்.
ஓகே. இந்த ஏன் இந்த பர்வதமலையிலேருந்து இந்த கேள்வி வந்தேன்னா, இப்ப நீங்க இந்த தோஷத்த பத்தி பேசிட்டு இருந்தீங்க. தோஷம் கூட உடையறதுக்கான அ சாத்தியக்கூறுகள் அந்த கோவில்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, வனதேவதையோட சிறப்புகள் சொல்லியிருந்தீங்க.
அந்த கோயில் உண்டு.
அந்த கோவிலுக்கு எப்படி சார் போணும்? எந்த நாட்கள்ல போணும்?
பௌர்ணமி அமாவாசை காலகட்டத்தில் போகலாம்.
ம்.
அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு போய் கும்பிடலாம்.
ம். ம்ஹ்ம்.
ஆண்கள் பெண்களே மேலே போய் கும்பிட்டு வாங்க. நான் நாங்கள் நீங்கள் யாராவது போனீங்கன்னா ஒரு ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் மேலேருந்து வருவாங்க.
ம்ஹ்ம்.
நடந்து போயிட்டு ரொம்ப குச்சியோடு வருவாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
ஒரு அதிசயமாக தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அவ்வளோ பெரிய மலையை நீங்கள் கீழேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரே கல்லால் ஆன மலையாக இருக்கும்.
ம், ம்.
அங்கே போவது ரொம்ப கஷ்டம். நைட்டு போய் ஸ்டே பண்ணி கும்பிட்டு வரவங்களாம் இருக்காங்க.
ம்ஹ்ஹ்ம்.
அது அமாவாசை பௌர்ணமியாக இருந்தால் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும்.
ம், ம்.
கொஞ்சம் அப்படியே திருவண்ணாமலையிலேருந்து இந்த பக்கம் திருப்பினா நல்லதுன்னு நான் நான் நினச்சி பர்வதமலையை இப்போ நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம். இப்போ பர்வதமலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப எந்தெந்த ராசிக்காரவங்க எப்படி சார் வழிபாடு பண்ணணும்?
எல்லா நட்சத்திரக்காகவும் போகலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு ஒரு நட்சத்திரம் வரும்.
ம்ஹ்ம்.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் வரும்.
ஆமா. ஒரு ஒரு நட்சத்திரம் வரும்.
அந்த நட்சத்திரம் சம்மந்தப்பட்டவங்க போனாங்கன்னா இன்னும் நல்லது.
ம். ம்ஹ்ம்.
இல்லை ஒரு மாசத்துல ஒரு நட்சத்திரம் வர அன்னைக்கு, உங்களோட நட்சத்திரம் வர அன்னைக்கு அன்னைக்கு அமாவாசை இருக்கணும் அவசியம் இல்லை, பௌர்ணமி இருக்கணும் அவசியம் இல்லை.
ம்.
அன்னைக்கு போய் கும்பிடுவது ரொம்ப நல்லது.
ம், ம்.
தனியாக என்ன தனியாக போ போகக்கூடிய ஒரு இடம் தான்.
ஒரு இடம் தான். ம்.
பயப்பட தேவையில்லை. ஒரு அங்கேயே உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும். பைரவர் வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் வருவாங்க.
ம்ஹ்ம்.
அங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், சித்தர்களை சந்திக்கலாம்.
ஓ!
ஒரு சித்தருக்கு உண்டான ஒரு கடவுளுக்கு கடவுள் இருப்பாங்க, கடவுள் காப்பாற்றுறாங்கன்னு ஒரு நம்பிக்கையை அங்கே நீங்கள் பார்க்கலாம்.
அந்த ஒரு நம்பிக்கை. ம்ஹ்ஹ்ம்.
திருவண்ணாமலை விட நூறு மடங்கு பலமாக அந்த அந்த உணர்வை வைக்கக்கூடிய நைட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் நீங்கள் நடு காட்டுக்குள்ளே உட்காந்து க கடவுளோட கோயில் மட்டும்தான் இருக்கும் கண்ணுக்கு தெரிஞ்சு, லைட்டும் கூட இருக்காது.
ம். ம். ஓ!
அப்போது நீங்கள் அங்கே கடவுள் உணர்வுவீங்க.
இப்போ அங்க கடவுள் அப்படிங்கிறது வந்து நமக்கு கோவிலா ஏதாவது இருக்குமா? இல்ல வெறும் மலை மட்டும் தானா சார்?
மலை மலைக்கு மேலே ஒரு கோயில் இருக்கும்.
கோவில் இருக்கு. ம்.
அங்கேயே ஸ்டே பண்ணக்கூடிய வசதி பண்ண க நடக்க விட மாட்டாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் போய் ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா காலையில் தான் நீங்கள் நடந்து வரணும்.
ம்.
காலையில் ஆறு மணிக்கு அந்த சூரிய உதயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஜென்மத்துக்கு நாம் செஞ்ச பாவங்கள்
ம்.
கம்மியாகும்.
ம்ஹ்ஹ்ம்.
நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க.
எப்பவுமே அந்த உயரத்துல நிக்கும்போது, இந்த உலகத்துல எனக்கு யாருமே இல்ல. நான் மட்டும் தனியா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும்.
உணவு, அந்த காற்று, சாதாரண காற்றுல சூரிய ஒளி, அந்த சன்லைட்டோ சன்ரைஸோட இதையை நீங்கள் கும்பிடும்போது அதிபயங்கரமாக இருக்கும்.
ம். ம்ஹ்ம். ம். ம். இப்போ வந்து பர்வதமலைக்கு பிளான் பண்றோம் அப்படின்னா, அ வீட்ல இருந்து நேரா அந்த பர்வதமலை போய் சாமி கும்பிட்டுட்டு நேரா வீட்டுக்கு தான் வரணுமா?
அப்படியெல்லாம் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிட்டு அங்கேருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் பர்வதமலை.
அப்படிலாம் எதுவும் இல்ல. ம். ம்ஹ்ம்.
திருவண்ணாமலை போயிட்டும் கூட போகலாம்.
ம்.
நேராக பர்வதமலைக்கு தான் போயிட்டு வரணும் அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் மனசுக்குள்ளே கங்கணம் கட்டிக்கிட்டீங்க, மனசுக்குள்ளே கும்பிடும்போதே அப்படி கும்பிட்டீங்கன்னா அப்படி போயிட்டு வரலாம், தப்பு ஒன்றும் இல்லை.
ம். சரி.
ஆனால் அங்கே இருந்துட்டு பக்கத்தால் இருக்க செஞ்சியில் இருக்கக்கூடிய மலையனூர், மேல்மலையனூர், அங்கே போயிட்டெல்லாம் போகக்கூடாது.
மேல்மலையனூர், அங்காள பரமேஸ்வரி. ம்ஹ்ம்.
அங்கே போனால் அதுக்கு மட்டும்தான் நீங்கள் அங்கே போகணும்.
போணும்.
இங்கே சிவன் ரெண்டு சிவன் கோயிலுக்கும் போகலாம், தப்பு கிடையாது.
ம். திருவண்ணாமலையும் பார்க்கலாம், பர்வதமலையும் பார்க்கலாம்.
ஆ அங் ஆமாம், மேல்மலையனூருக்கு போகணும்னு நினச்சிட்டு நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிட்டு அப்படியே பக்கத்தால் தானே செஞ்சி இருக்குது அப்படின்னு ஒரு டூர் மாதிரி அடிக்காமல்
ம், ம்.
தங்கி ஒரு வேளை மேல்மலையனூர் ஒரு நாள் தங்கிட்டு அடுத்து இன்னொரு நாள் கிளம்பி திருவண்ணாமலைக்கு போயிட்டு மூணாவதாக பருவதமலைக்கு போய் வரலாம், தப்பு கிடையாது.
ம். ம், ம். ம். ம்.
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் மேல்மலை மேல்மலையனூர் இருக்குது செஞ்சிக்கு பக்கத்தால்.
ம். ம், ம்.
அப்படியே முப்பத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் இதுவும் இருக்குது, பர்வதமலையும் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் எதையும் தேர்ந்தெடுக்கிற மாதிரி தான் அது நிற்கிது.
ம்ஹ்ம்.
இப்போ வி மாதிரி தான் இருக்குது.
ம், ம்.
நீங்கள் போக வேண்டிய இடம் பர்வதமலைன்னா அந்த பர்வதமலைக்கு மட்டும்தான் போயிட்டு வாங்க.
ம். ம். என்னென்ன ஸ்தலம் இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ஆ
அ எது நாங்க தேர்ந்தெடுத்து போணும் அப்படிங்கிறத நாங்க டிசைட் பண்ணிக்கணும்.
ஆமாம்,
சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து திருவண்ணாமலையை பத்தி மீண்டும் எங்களுக்கு சில சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் சொன்னீங்க. நந்தியம் பெருமான் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க நின்னு மனமுருகி மலையை நோக்கி நம்ம வழிபடும் போது நம்ம மனசுல இருக்கிற எல்லா கவலைகளும் நீங்கும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம அங்க அருகிலேயே ஒரு முப்பது கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய பர்வத மலையினுடைய சிறப்புகள் என்ன, கீழே இருக்கக்கூடிய வனதேவதையை நம்ம வழிபடுற முறைகளா இருக்கட்டும், மேல இருக்கக்கூடிய மலை கோவில் சிவனை வந்து வழிபடும் முறையா இருக்கட்டும், எல்லா விஷயமே எங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை நீங்க சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.